இதை தூக்கிட்டு வர முடியலையே.
ஜாலியா வர்றோம்.
தள்ளாத சும்மா வா அப்படியே.
கரண்டியோட 4-5 வெயிட்.
பைய கொடுங்கடா, பைய கொடுங்கடா.
நேற்று பேஞ்ச மழை முளைச்ச காளான் அது இதானா?
முளைச்ச
ஆமாம்,
காளானும் கோழிக்கறியும்
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டே.
எல்லாரும் வாங்க.
Always welcome you.
கட்டை ஒட்டி.
பந்தயம் வச்சுக்கலாமா?
யார் அதிகமாக சாப்பிட்றதுன்னு வச்சுக்கிறோம், வச்சுக்கிறோமா?
போட்டிக்கு ஐநாறு மட்டும் செய்யக்கூடாது.
கடைக்கு கடலை மிட்டாய் இதுங்க.
தெரியாத காண வர வேண்டும்
அது எப்படி சரியா சொல்லு.
உயிரோடு உறவாட.
நீங்க எல்லாம் இங்க வைக்க இட்லி சாப்பிடணும்னா என்ன கொடுப்பாரு?
சட்டி எடுத்துட்டு வரேன்.
அவர்கிட்ட 1500 எனக்கு கொடுங்க. துண்டு துண்டா விழுவணும். என்ன அதா?
துண்டு எடுத்து போடுங்க அத்தா, ரெண்டு துண்டு.
முடிஞ்சுச்சு அலச.
இது வச்சுக்கோ, இது நல்லா அலசு. எத்தனையோ தம்ம செஞ்ச தன்னம்மா
சோள மாவு,
செம ஹீட்டில்
முணுக்கின மிளகு தூள், முணுக்கின கல்லுப்பு,
வாழ்க்கையில் அனுபவம் வேணும்.
ஏன்டா அப்படி பண்ற?
கிளறு கிளறு,
பாஸ்வேர்டு தெரிஞ்சு போச்சு, இனிமே நம்ம கொண்டாட்டம் தான்.
நறுக்கின கோழிக்கறி,
இப்படி கிண்டி
ஐயா
என்ன பத்தியாவா?
கலந்த மாவு. இறக்கு ரெடி. செக்கில் ஆட்டினா சுத்தமான நல்லெண்ணெய், ஊற வச்ச கோழிக்கறி.
இதோ கிண்டி விடுக்க அப்படியே.
மச்சான் என் மேல தெரிக்க.
இப்படி அப்படியே வை.
வைக்கவா?
எங்கே போனாலும்
நல்லா ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று.
நான் கொண்டு போகிறேன்.
உயிரே போயிடும் அதை விட்டு.
எம்பிஏ படிச்ச ஆடுயா.
கிட்டத்தட்ட 3 சம் அவ்வளோதான்.
நான் வாங்கினேனே.
எந்த இடத்துல வாங்கினது? வேற ஆள்கிட்ட இருக்கும்பா. இது பண்ணிக்க.
அடுப்பு ரெடியா?
சரிதானா?
வெண்ணெய் கட்டி, பொடியா நறுக்கின வெங்காயம், பொடியா நறுக்கின பூண்டு, நறுக்கின காளான், வேக வச்ச கோழி கறி, பால் கூழு,
இல்ல நம்புறியா?
முணுக்கின கல்லுப்பு,
அது டேஸ்ட் நெய் டேஸ்ட் பண்ணுறது தெரியும்.
மல்லித்தழை.
நீங்க தான் சாப்பிட்ற வேணாமா?
சரணா சோழ எடுத்துடா.
மாப்பிள்ள நல்லா இருக்கு.
அப்படிதான்.
கொண்டாப்பா, ஊற்றி விடுப்பா. அப்படி நிறைய ஊற்று. காளான்லாம் பயங்கர டேஸ்ட்டு.
அருமையாக இருக்கு.
கறி எது காலாது இல்லை, அப்படிதான் இருக்கு.
அதுவும் நல்லா டேஸ்ட். நினச்சி பார்க்கலாத்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு.
உண்மையிலே
பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு அதுவும் வேறு மஜா தான்.
காளான் எனக்கு, கறி உனக்கு.
கோழி கறியையும் காளானையும் போட்டு வெளிநாட்டில் சமைப்பாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம அதை பண்ணியிருக்கோம். உண்மையிலே வேற லெவல் டேஸ்ட்டு. அதுவும் இந்த பால் கூழ் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அது இந்த காளானோட டேஸ்ட்டையும் கறியோட டேஸ்ட்டையும் எடுத்து கொடுத்து உண்மையிலே வேற லெவல் டேஸ்ட்டு. நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட சுவையை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுவும் இந்த புரோட்டாவோட சேர்த்து சாப்பிடும்போது எக்கு முக்கான சாப்பாடு
காளானா கறியா, அந்த அளவுக்கு டேஸ்ட்.
போட்டி போட்டு போகுது.